சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 14வது வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன். ஆமேன். பவுல் சொல்லுகிற ஒரு அருமையான வார்த்தை, பவுலின் மூலமாக ஆவியானவர் நமக்கு தருகிற ஒரு அருமையான வார்த்தை பாருங்களேன். முதலாவதாக நமக்கு எல்லாருக்கும் கர்த்தர் ஒரு பரம அழைப்பை கொடுத்திருக்கிறார். சாதாரண அழைப்பு இல்லை, நம்ம எல்லாருக்கும் பரம அழைப்பு. அதாவது பரலோகத்துக்கு இந்த பூமியிலிருந்து நாம் என்ன செய்யப்படுகிறோம்? அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால தான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இப்பொழுது வணங்கி கொண்டிருக்கிறோம். அதற்கு முதலாவதாக தேவன் நம்மை தேடி வந்து ரட்சிக்கிறார். நம்மளை நாம் இப்பொழுது ரட்சிக்கப்பட்டவர்களாக, அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய மனவாட்டியாக நாம் மாறி இருக்கிறோம். அடுத்ததாக பாருங்களேன், பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக. நம்முடைய பந்தய பொருள் யாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் ஒரு பந்தய பொருளாக இருக்கிறார். லக்கை நோக்கி தொடருகிறேன். லக்கு என்ன? அந்த பரலோகத்தில் அவர் இருக்கிறார். அவரை நாம் பிடித்து கொள்ளும் போது, அவரை நாம் கண்முன் வைத்து ஓடும்போது தான் நம்மளால் என்ன செய்ய முடியும்? நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற இந்த ஓட்டத்தில் ஒரு ஓட்டப்பந்தயம் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறவங்களுக்குன்னு தனி ட்ராக் போட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த ட்ராக்ல தான் அவங்க ஓடணும். அந்த ட்ராக்கை விட்டு அடுத்த ட்ராக்குக்கு போய் அவங்களால என்ன செய்யக்கூடாது? ஓடக்கூடாது, ஓடவும் முடியாது. அதே போல தான் நமக்கு தேவன் பரலோகத்துக்கு போவதற்கென்று ஒரு தனி ட்ராக்கை ரட்சிக்கப்பட்ட நம்ம ஒவ்வொருவருக்கும், அவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அமைத்து கொடுத்திருக்கிறார். அந்த ட்ராக்ல தான் நம்ம ஓடணும். பந்தய பொருளாகிய இயேசுவை கண்முன் வைத்து ஓட வேண்டும். அதை எப்படியாவது நம்ம பிடித்து கொள்ள வேண்டும். அவர்கிட்ட எப்படியாவது போய் சேர்ந்துடணும். அவர் கூட நித்திய நித்தியமாய் நாம் வாழ்ந்திருக்க வேண்டும். இதுதான் நம்முடைய லக்கு. அங்கே போகணும், அவர் இருக்கிற இடத்துக்கு நம்ம போயிடணும், அவரோடு கூட நித்திய நித்தியமாக வாழ வேண்டும். இதுதான் நம்முடைய முக்கியமான இலக்காக தேவன் வைத்திருக்கிறார். அப்போ இதில் நம்ம ஓடும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் ஓடுவாங்க தெரியுமா? அதே ட்ராக்லேயே பக்கத்தில் ஓடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வேறு ட்ராக் இருக்கும். பக்கத்தில் ஓடுறவங்கள பார்த்தா நம்ம பாதியிலேயே நம்ம ஓட்டம் என்ன செஞ்சு போயிடும்? தளர்ந்து போய்விடும். அல்லது நம்முடைய கான்சன்ட்ரேஷன் வேற எங்கேயாவது சிதறிச்சு அப்படின்னா நம்முடைய ஓட்ட பந்தயத்தில் நம்ம என்ன செய்ய முடியாது? ஜெயித்து அந்த லக்கை பிடித்து கொள்ள நம்மளால் முடியாது. ஸோ இந்த ஓட்ட பந்தயத்தில் நாம் பரலோகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஓடிக்கொண்டிருக்கிற நாம் இந்த உலக காரியங்கள் மேலே, இந்த உலகத்தின் ஆசைகள் மேலே, உலகத்தின் ஆசாபாசங்கள் மேலே நம்முடைய கவனத்தை சிதற விடாதபடிக்கு நம்முடைய லக்காகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நம்முடைய ஓட்டம் இருக்கட்டும். அவர் கூட போகணும், அவர்கிட்ட நித்திய நித்தியமாய் போய் வாழணும் அப்படிங்கிற ஒரு லக்கோடு கூட நம்ம என்ன செய்ய வேண்டும்? அவரை பிடித்து கொண்டவர்களாக அவருடைய உதவியோடு கூட பூமியில் நியமிக்கப்பட்டிருக்கிற இந்த பாதையில் நாம் அவர் நமக்கென்று நியமித்திருக்கிற பாதையில் ஓடும்போது நிச்சயமாகவே நாம் அவர்கிட்ட போய் சேருவோம். நித்திய நித்தியமாக அவரோடு வாழ்ந்திருப்போம். அதனால் இந்த லக்கை நிலர்ந்து மனசில் வைங்க. மற்ற எல்லா பூமிக்குரிய காரியங்களையும் அவர் பார்த்து கொள்ளுவார். இந்த பூமியில் நமக்கு விரோதமாக, நம்ம ஓட்டத்துக்கு விரோதமாக வந்து கொண்டிருக்கிற உலக ஆசைகள், பண ஆசை, பொருள் ஆசை, அதுக்கப்புறமாக மண் ஆசை, மற்ற பிறவிதமான ஆசைகள், இச்சைகள், இப்படிப்பட்ட எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு நம்முடைய ஓட்டத்தில் மாத்திரம் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அடுத்ததாக நம்ம கூட ஓடுற மற்றவங்கள பார்த்து நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, விழுந்து போய்விடக்கூடாது. அவங்களையே பார்த்துட்டு இருந்துட்டு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நம்முடைய ஓட்டத்தை தவற விட்டு விட கூடாது. நம்முடைய சிந்தை முழுவதுமாக இயேசுவால் நிறைந்திருக்கட்டும். அவரை உதவியை பெற்றுக்கொண்டு, பரிசுத்த ஆவியினுடைய பலத்தை பெற்றுக்கொண்டு அவரை நோக்கி ஓட ஆரம்பிங்க. நிச்சயமாக அவரை நாம் கண்டடைவோம், அவரை நாம் பிடித்து கொள்வோம், அவரோடு கூட நித்திய நித்தியமாக பரலோகத்தில் வாழ்ந்திருப்போம். இதைத்தான் நம்முடைய லக்காக தேவன் வைத்து நம்மை அழைத்திருக்கிறார், அவருடைய பிள்ளைகளாக மாற்றி இருக்கிறார். இதுதான் பிரதான நோக்கம். இதை பிரதான நோக்கமாக நீங்கள் வைத்து உங்கள் வாழ்க்கையில் ஓட ஆரம்பிக்கும் போது நிச்சயமாக இதன் பலனை நாம் பெற்றுக்கொள்வோம். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் ஓட, உம்மையே நாங்கள் கண்முன் வைத்து ஓட, எங்கள் ஓட்ட பந்தயத்தில் எங்களை தேவன் பலப்படுத்துவீராக, பரிசுத்த ஆவியாக பலப்படுத்துவீராக. எல்லா ஆசைகள், உலகத்தின் இச்சைகள் எல்லாவற்றையும் உதறி நாங்கள் உம்மை மாத்திர கண்முன் வைத்து ஓட, பரலோகத்தில் வந்து நாங்கள் சேர, நித்திய நித்தியமாய் உம்மோடு நாங்கள் வாழ்ந்திருக்க தேவன் எங்களுக்கு கிருபை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.